Hi friends, welcome back to our channel tailor stitch media. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான். நீங்கள் கேட்ட மாதிரி ப்ளவுஸ்க்கான முக்கியமான தகவல்கள், டிப்ஸு எல்லாமே இந்த வீடியோவில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு 8 வயசு பாப்பாவுக்கு வந்து பேனல் கவுன் வந்து நான் வந்து கட் பண்ண போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த சாரியை தான் அந்த பாப்பாவுக்கு வந்து நம்ம கட் பண்ணி பேனல் கவுன் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த பார்டர் மாதிரி இருக்குல்ல, அதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா ஸ்லீவுக்கு வந்து பஃப் ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நான் அதை கட் பண்ணி தனியாக வச்சுக்கிறேன். ஏன்னா கான்ட்ராஸ்ட்டாக எதுவுமே வந்து இல்லை இந்த சாரியில். ஸோ அதனால் அந்த பார்டர்ஸு கொஞ்சம் டார்க் அண்ட் கோல்டு கலரில் இருக்க மாதிரியான துணியெல்லாம் நம்ம சேவ் பண்ணி, ஸோ ஹிப்புக்கு பெல்ட்டு கொடுக்கறது, போ கொடுக்கறது, அப்புறமா கீழே பார்டர் அட்டாச் பண்ணுறது, ஸ்லீவ் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணலாம். வேறு ஏதாவது கிளாத் கூட கான்ட்ராஸ்ட்டாக கொடுக்க சொன்னாங்க. பட் இந்த பாப்பாவுக்கு ஒரு சாரீங்கிறது அதிகம்தான். மிச்சம் இருக்குன்னா பெருசாக நம்ம பெரிய பிள்ளைங்களுக்கெலாம் தைக்க முடியாது. ஒரு 2 வயசு 3 வயசு பிள்ளைங்களுக்கு வேணால் தைக்கிற மாதிரி மீதி துணி இருக்கும் கண்டிப்பாக. அதுவே எக்ஸஸாக தான் துணி வரப்போகுது ஒரு சாரீ அப்படின்றது. ஏன் நம்ம வேறு எதுவும் துணி வாங்கி அதுக்கு ஒரு காஸ்ட் மெட்டீரியல் ஆகும் அப்படின்றதுக்காக நான் அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ இதுலேயே வந்து எந்த அளவுக்கு பெட்டராக பண்ண முடியுமோ அந்தளவுக்கு நம்ம பெட்டராக பண்ணி கொடுப்போம். சரியா? இப்போது 8 வயசு பொண்ணுக்கு வந்து நான் அளவு சொல்கிறேன். எல்லா பொண்ணுக்குமே இது செட் ஆகுமானா நோ. ஏன்னா 8 வயசுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்டாகவும் இருப்பாங்க, ஷார்ட்டாகவும் இருப்பாங்க, குண்டாகவும் இருப்பாங்க, ஒல்லியாகவும் இருப்பாங்க. ஸோ அதனால் எப்போதுமே நம்ம வந்து ஸ்டாண்டர்ட் மெஷர்மெண்ட் ஃபாலோ பண்ணக்கூடாது. பட் நான் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். நீங்கள் இதுலேருந்து உங்களோட பாப்பாவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைக்கவோ வச்சுக்கலாம். சரியா? இப்போது நான் என்ன பண்ணுறேன்னா லைனிங்கை வந்து பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ண போகிறோம். நான் ஃப்ரண்ட்டு தான் இப்போ கட் பண்ணுறேன். ஃப்ரண்ட்டு கட் பண்ணதுக்கப்புறமா தான் பேக் வந்து கட் பண்ண போகிறேன். சரியா? ஸோ யோக் பார்ட்டோட லென்த் எவ்வளவு அப்படின்றத பார்க்கலாம். 12 இன்ச்சு ப்ளஸ் 1 தையலுக்கு வந்து சேர்த்து இருக்கிறேன். மேலே ஷோல்டர் பிடிக்க அரை இன்ச்சும், கீழே வந்து பாட்டம் பீஸோட அட்டாச் பண்ணுறதுக்கு 1 இன்ச்சும் சேர்த்துட்டேன். ஸோ கழுத்தோட அகலம் 2 இன்ச்சு கொடுத்துருக்குறேன் ஸ்டிச்சிங்கோட சேர்த்து. ஷோல்டர் ஸ்ட்ராப் 2.5லேருந்து 2.25 வரைக்கும் நம்ம தாராளமாக கொடுத்துக்கலாம். ஸோ கொரியர் நமக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. டைம் பார்த்திங்கன்னா 9:30 ஆகுது நைட்டு. இப்போ தான் நம்ம கொரியர் பாய்ஸ் வந்து இப்போ தான் டெலிவரியே பண்ணுறாங்க. ஃபங்க்ஷன் டைம்னால அவங்களும் பாவம் ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க போல். இந்த டைமிங் தான் டெலிவரியே பண்ணுறாங்க. ஸோ அதை வாங்கி ரிசீவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம மறுபடியும் வந்து கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஆம்ஹோலோட உயரம் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஆம்ஹோலோட சுற்றளவு என்ன அப்படின்றத பார்த்துட்டு தான் ஆம்ஹோலோட உயரம் அப்படின்றத குறுக்கணும். ஸோ ஆம்ஹோலோட உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் செஸ்ட் ரவுண்டை வந்து 6ஆல் டிவைட் பண்ணுங்கள். ஸோ டிவைட் பண்ணிங்கன்னா ஒரு ஆன்சர் வரும். அது வந்து எக்ஸாக்டாக வருமானா நோ. கண்டிப்பாக நம்ம அந்த ஆன்சரை வந்து நம்மளோட மெஷர்மெண்ட்டுக்கு கொண்டு வரணும். எக்ஸாம்பிளுக்கு இந்த பாப்பாவுக்கு வந்து 13 இன்ச் வந்து ஷோல்டர் ஆம்ஹோலோட அளவு அப்படின்னா அந்த ஆம்ஹோல் வந்து அப்போ ஃப்ரண்ட்டுக்கு வந்து 6.5, பேக்குக்கு 6.5 வரணும். ஸோ அந்தளவுக்கு நம்மளோட ஆம்கோல் அந்த லைனை வந்து நம்ம கம்மி பண்ணணுமா அதிகப்படுத்தணுமான்றதை பார்த்துட்டு தான். அதாவது 6.5 நமக்கு சுற்றளவு தேவை, அது வந்து 5 வச்சா வருதா, 5.5 வச்சா வருதா, 6 வச்சா வருதான்றதை நம்ம பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரா பண்ணிக்கணும். சரியா? ஏன் நான் எக்ஸாக்டாக சொல்லலைன்னா, சில பேபிக்கு செஸ்ட் ரவுண்ட் வந்து அதிகமாக இருக்கும், சில பேபிக்கு செஸ்ட் ரவுண்ட் வந்து கம்மியாக இருக்கும். அதை பொறுத்தும் அந்த லைன் வந்து மேலே கீழே அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். ஸோ அதனால தான் நான் எக்ஸாக்டாக சொல்லலை. ஸோ எப்படி பண்ணணும் அப்படின்ற மெத்தட் நான் சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ அதுபடி நீங்கள் பண்ணுங்கள். சரியா? ஸோ இப்போ வந்து வாய்ஸாக கொடுக்குறது எல்லாமே ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நான் வீடியோஸை வந்து டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்லோட் பண்ணுறேன். நான் ஷார்ட்ஸ்லேயுமே அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் டெய்லி வீடியோஸுமே அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரியா? மார்பு சுற்றளவு இந்த பேபிக்கு 23 வச்சுருந்தாங்க. இடுப்பு சுற்றளவு 23 தான். அதை பை 4 பண்ணி நான் வச்சுட்டேன். சரியா? குட்டி பிள்ளைங்களை பொறுத்தளவுக்கு மார்பும் இடுப்பும் ஒரே அளவாக தான் இருக்கும். சில பேபிக்கு பார்த்திங்கன்னா தொப்பை இருக்கும். சரியா? ஏன்னா குட்டி பிள்ளைங்களுக்கு தெரியும் செஸ்ட் இருக்காது, தொப்பை இருக்கும். அப்போ வந்து மார்பு சுற்றளவோட இடுப்பு சுற்றளவு அதிகமாகவும் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. சரியா? ஸோ இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு மட்டும் அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா பேக் வந்து நான் கட் பண்ண போகிறேன். பேக் கட் பண்ணுறதுக்கு ஏன் நான் ஒன்றாவே சேர்த்து கட் பண்ணலை அப்படின்றத சொல்கிறேன். பேக்கில் வந்து ஜிப் கேட்டிருக்காங்க. ஸோ ஜிப் அட்டாச் பண்ணுறோம் அப்படின்னா எப்போதுமே பேக் ஃப்ரண்ட் அளவுலேருந்து பேக் வந்து ஒரு 1/4 இன்ச் வந்து கழுத்து பகுதியில் கண்டிப்பாக எக்ஸஸாக தான் விடணும். ஏன் அப்படின்னா நம்ம அதை ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம்ல ஜிப் விடுறதுக்காக. அதனால் 1/4 இன்ச்லேருந்து 1/2 இன்ச் வரைக்கும் அகலத்தில் நமக்கு எக்ஸஸாக தேவைப்படும். ஸோ அதனால தான் பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டுமே வந்து ஒன்றாவே வச்சு கட் பண்ணலை, தனித்தனியாக கட் பண்ணி எடுக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ ஃப்ரண்ட்டுக்கான கழுத்திறக்கம் 3 இன்ச்சும் பேக்குக்கான கழுத்திறக்கம் 3.5 இன்ச்சும் கொடுத்துருக்குறேன். இது கஸ்டமர் அவங்க கேட்ட அளவு தான். சரியா? பாடி மெஷர்மெண்ட் அவங்கள எடுத்து அனுப்ப சொல்லிட்டேன். அவங்க எடுத்து அனுப்பின அளவுகளை வச்சு தான் நான் இப்போ கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ நெக்கு வந்து பேக்கில் வந்து ரவுண்ட் நெக்கு தான் கொடுத்துருக்குறேன். ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு லீஃப் ஷேப் மாதிரி கொடுத்துருக்குறேன். இதுக்கப்புறமா கைக்கு வந்து நான் லைனிங் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கையோட உயரம் பார்த்திங்க அப்படின்னா பஃப் கேட்டிருக்காங்க. ஸோ ரொம்ப ஷார்ட்டாக வச்சோன்னா ரொம்ப குட்டியாயிரும். அப்போ வந்து சுருங்கிரும். நம்ம பஃப் போடும்பொழுது மறுபடியும் சுருங்கிரும். ஸோ அதனால் குறைஞ்சது ஒரு 4.5 இன்ச்சு அளவுக்காவது நம்ம வச்சாதான் போடும்பொழுது நமக்கு அட்லீஸ்ட் ஒரு 3.5 இன்ச்லேயாவது வந்து நிற்கும். சரியா? இது பஃப் ஸ்லீவுக்கு மட்டும். மற்ற நார்மல் ஸ்லீவாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு 3.5 தேவைன்னா 3.5 மட்டும் வச்சுக்கோங்க. இப்போது பஃப் வைக்கிறதுக்கு வந்து அகலத்தில் எனக்கு எவ்வளோ துணி தேவையோ அதை டபுளாக எடுத்துக்கிறேன். அகலம் வந்து இப்போ மார்பு சுற்றளவு வந்து எனக்கு ஒரு 5.75 வந்துச்சா, 5.75 வந்து நான் வந்து 4 டைமாக எடுத்துக்கணும். ஸோ அப்படி 4 மடங்காக நான் எடுத்துக்கும் பொழுது எனக்கு என்ன ஆன்சர் வருதோ அதுதான் கைக்கு தேவையான அகலம். சரியா? பஃப் ஸ்லீவ் அப்படிங்கும்போது இந்த மாதிரி நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ உயரம் வந்து நமக்கு 4.5யா 5.5யா அது நம்மளோட விருப்பம் தான். 3.5யா அது நம்மளோட விருப்பம் தான். ஸோ வச்சுட்டு ஸ்டிச்சிங் மட்டும் ஒரு இன்ச்சு ஆட் பண்ணி அந்த பீஸை வந்து பாக்ஸாக மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோதான். சரியா? ஸோ இப்போ நான் என்ன கால்குலேட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேனல் கட் பண்ண போகிறோம். ஸோ பேனல் கட் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான கிளாத் வேணும், எவ்வளவு கிளாத் வந்து கட் பண்ணணும் அப்படின்றத நான் வந்து கால்குலேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த பேபிக்கு பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஒரு 108 இன்ச் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு பேனல் கட் பண்ணுறதுக்கான துணி கிடச்சிரும். சரியா? ஸோ ஆக்சுவலாக இந்த ட்ரெஸ்க்கு பார்த்திங்கன்னா நமக்கு லைனிங்கே பார்த்திங்கன்னா 2 லேயர் வரும். சரியா? டோட்டலாக 4 லேயர் வந்து துணி வரும். ஒன்று மெயின் ஃபேப்ரிக், அப்புறம் லைனிங்கு, அப்புறம் can can, அப்புறம் மறுபடியும் ஒரு சேஃப்டி லைனிங். ஸோ இந்த மாதிரி 4 லேயர் வரும். சரியா? நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 4 மீட்டர் வந்து லைனிங் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். I think 4 metre தான் நினைக்கிறேன், எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. 3 மீட்டர் எடுத்தேனா 4 மீட்டர் எடுத்தேனான்னு சரியாக ஞாபகம் இல்லை. இது நமக்கு பத்தாது, கண்டிப்பாக பத்தாது. இன்னர் சைடுக்கு நம்ம இன்னும் வந்து 1.5 மீட்டராவது லைனிங் வந்து எடுத்து அட்டாச் பண்ணி தான் ஆகணும். சரியா? இப்போது 108 இன்ச்சு எனக்கு தேவைப்படுதுன்றதை கால்குலேட் பண்ணிட்டேன். பட் 108 இன்ச்சை இருந்து கூட ஒரு 2 இன்ச்சு 3 இன்ச்சு வந்து வச்சே நம்ம என்ன பண்ணிக்கலாம், கட் பண்ணி இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணலாம். சரியா? ஏன்னா சைடில் ஃபோல்ட் பண்ணும்போது எக்ஸஸாக 1/4 இன்ச்சு அந்த பக்கம் இந்த பக்கம்னு கண்டிப்பாக நீண்டுகிட்ருக்கும். ஸோ அதையெல்லாம் ஸ்கிப் பண்ணி தான் நம்ம வந்து கட் பண்ண முடியும். ஸோ அதுக்காக தான் ஸோ 110 இன்ச்சாக நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணிட்டேன். சரியா? ஃபோல்ட் பண்ணி இப்போ நான் வந்து 16 ஃபோல்டிங் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த 16 ஃபோல்டிங்கில் என்னோடய இடுப்பு சுற்றளவு எவ்வளோ அப்படின்றத பார்க்குறேன். 23 என்னோடய இடுப்பு சுற்றளவு அப்படின்னா அது கூட ஒரு 2 இன்ச் வந்து ஸ்டிச்சிங்காக ப்ளஸ் பண்ணிக்கிறேன், 25. அந்த 25ஐ 16ஆல் டிவைட் பண்ணுங்கள். துணியை வந்து 16 மடிப்பு தானே மடிச்சிருக்கிறோம். ஸோ 16ஆல் டிவைட் பண்ணும்பொழுது வரக்கூடிய ஆன்சர் கூட அகெயின் ஒரு இன்ச் வந்து ஆட் பண்ணணும். சரியா? ஸோ ஆட் பண்ணி தான் இந்த இடத்துல வந்து நான் வந்து குறிச்சிருக்கிறேன். ஸோ இதெல்லாம் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா என்னோடய ஆன்லைன் கிளாஸை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 350 ருபீஸ் தான். சரியா? நான் இதில் சொல்கிறது எல்லாமே ஓரலாக தான் சொல்லுவேன். ஸோ கிளாஸஸுங்கும் பொழுது டீட்டெயில்டாக ஃபார்முலா யூஸ் பண்ணி உங்களுக்கு பேசிக்காக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாமே தியரி கிளாஸ் எல்லாமே இருக்கும். ஜஸ்ட் 350 ருபீஸ்க்கு கண்டிப்பாக அது ஒர்த்தான ஒரு கிளாஸஸாக தான் இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ இது இன்னும் டீட்டெயில்டாக சொல்லுங்கள், ப்ராப்பராக சொல்லுங்கள். இப்போ நான் ஓரலாக சொல்கிறதே வந்து நிறைய பேர் பிக்கப் பண்ணிப்பீங்க. பட் பேசிக்கே வந்து நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணதே இல்லை, பேசிக் நாலேஜே இல்லைன்றவங்களுக்கு இது அண்டர்ஸ்டாண்ட் ஆகாது. ஜஸ்ட் நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் சீனியர் tailor ஆனதுக்கப்புறமா ஜஸ்ட் ஒரு டைம் இந்த வீடியோவை பார்த்தீங்கனாலே நான் என்ன சொல்கிறது அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணிங்கனாலே நீங்களும் இதே மாதிரியே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்க முடியும். சரியா? இல்லை ப்ராப்பரான ஒரு கிளாஸஸ் பண்ணணும் அப்படின்னா 350 ருபீஸ்க்கு இந்த பேனல் கவுனை நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ தேவைப்படுறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ ஒரு கிளாஸ்க்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 to 8 classes வந்து அந்த பேனல் கவுனுக்கு மட்டுமே கொடுத்துருப்பேன். ஏன்னா அது அவ்வளோ டீட்டெயிலாக வந்து சொல்லியிருப்பேன். ஸோ சிசர் பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறதுக்கே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து 16 லேயர் துணி இருக்குது இல்லையா? ஸோ அதனால் சிசர் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா ஸ்டக் ஆகுது. அவ்வளோதான், நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். 16 லேயர் இருக்குது. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணலை. 16 லேயர் நான் இப்போ ஓப்பன் பண்ணேன்னா மறுபடியும் மடித்து ஸ்டிச் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் அப்படியே வச்சிட்றேன். இப்போ சாரியில் கட் பண்ணிக்கலாம். சாரியில் கட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம லைனிங் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல. ஸோ இந்த லைனிங்கை வச்சு அப்படியே நான் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக வர மாதிரி மட்டும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போ 2 லேயர் இருக்குது, மேலே ஒரு லேயர் இருக்குது, கீழே ஒரு லேயர் இருக்கா. ஸோ இது வந்து ஒரு பீஸ் பேக்குக்கும் ஒரு பீஸ் வந்து ஃப்ரண்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருப்பேன். இப்போ இந்த பார்டர் இருக்குல்ல, இதை தான் வந்து நான் வந்து ஸ்லீவுக்கு யூஸ் பண்ண போகிறேன்னு சொன்னேன்ல. ஸோ இதை வந்து இந்த மாதிரி நாலாக மடிச்சுக்கலாம். சரியா? இப்போ கையோட லைனிங் வந்து அகலம் வந்து எவ்வளவு தேவைப்படுது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் இதை மடிக்கணும். மீதி இருக்க கிளாத்தை நம்ம டிசைன் ஏதாவது கொடுக்கறதுக்கு அல்லது பெல்ட் ஏதாவது ஸ்டிச் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஸ்லீவுக்கு நம்ம கட் பண்ணிட்டேன். ஸ்லீவுக்கு ஜஸ்ட் பாக்ஸ் மாதிரி தான் கட் பண்ணியிருக்கிறேன். ப்ளீட் வச்சுட்டு தான் இந்த கேர்வ்லாம் நான் கொடுப்பேன். சரியா? ஸோ இப்போது பேனல் மட்டும் தான் கட் பண்ணணும். ஸோ பேனல் வந்து நான் எப்படி கொடுக்க போகிறேன் அப்படின்னா, லைனிங்கெல்லாம் தனியாக அட்டாச் பண்ண போகிறேன். அப்புறமா மெயின் ஃபேப்ரிக் வந்து தனியாக அட்டாச் பண்ண போகிறேன். சரியா? ஸோ அதனால் இந்த சாரியில் நிறைய துணி இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக சாரீ மொத்தமாக பேனல் கவுன் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுலே நிறைய மெத்தட் இருக்குங்க. ஸோ இதிலே வந்து ஹாஷிகார் வச்சு ஸ்டிச் பண்ணுறது, அப்புறமா கேன்வாஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறது, அப்புறமா கேன்கேன் வச்சு அதிலேயே ஸ்டிச் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ நான் கிளாஸில் வந்து ஒரு வெரைட்டி சொல்லி கொடுத்துருப்பேன். இதில் வந்து இன்னொரு மெத்தட், அதாவது லைனிங்கும் துணியும் அதில் வந்து சேர்த்து ஒரே அளவாக வந்து சொல்லி கொடுத்துருப்பேன்.
இதில்
பட் இது வந்து தனித்தனி அளவு. நம்ம கிளாஸ் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வீடியோஸை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த மெத்தடையும் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறது தான் நமக்கு பெரிய வேலையாக இருக்கும். ஸோ கட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், அன்ஈவனாக இருக்கும், ஈவனாக இருக்காது, அன்ஈவனாக இருக்கும். நம்ம என்ன தான் ஃபோல்ட் பண்ணி வச்சாலுமே கண்டிப்பாக அன்ஈவனாக இருக்கும். சரியா? ஸோ அதையெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணுறது தான் நமக்கு பெரிய வேலையாக இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், கீழே இருக்கக்கூடிய பார்டரை அப்படியே வந்து அழகாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துடுறேன். கடைசியாக நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஏன்னா அப் அண்ட் டவுன் வந்து ஒரு வேளை வந்துச்சு அப்படின்னா அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு இந்த ட்ரிக்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்டர் 2 இன்ச் இருக்குன்னா அப்போ உயரத்தில் வந்து மொத்தமாக 40 இன்ச் நீளம் கேட்டிருந்தாங்க. அப்போ மேல் பார்ட்டுக்கு 12 இன்ச்சு போயிட்டுனா கீழ் பார்ட்டுக்கு வந்து 28 இன்ச் வந்து தேவை. ஸோ 28 கூட 29 இன்ச்சாக நம்ம வந்து எடுத்துக்கணும். சரியா? ஸோ அந்த 29 இன்ச்சுங்கிறது மேல் பார்ட்டோடு அட்டாச் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சும், ஸோ கீழ் பார்ட்டை வந்து மடிச்சடிக்கிறதுக்கு வந்து அரை இன்ச்சு நமக்கு வந்து தேவைப்படும். சரியா? ஸோ இதுலேயும் நான் வந்து பேனல் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்மளோட இடுப்பு சுற்றளவு எவ்வளோ வருதோ அதை 12ஆல் டிவைட் பண்ணி +1 வச்சுக்கிறேன். +1 வைக்கிறது வந்து ஒவ்வொரு பீஸையும் தனித்தனியாக வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு. ஓகேவா? இப்போ சென்டர்லேருந்து ரெண்டு பக்கமும் மார்க் பண்ணிவிட்டு கீழே அப்படியே நேராக ஒரு கிராஸ் கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு கட் பண்ணி எடுத்துடுறேன். அவ்வளோதான்.
இந்த மாதிரி சாரீ ப்ரீ ப்ளீட்டிங்க்கு யூஸ் பண்ணுற கிளிப் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், அந்த கிளாத்தை வந்து நகல விடாது. அவ்வளோதான், ஸ்டிச் பண்ணிவிட்டு நம்ம அடுத்த கிளாஸில் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு மேஜரான டவுட் ஒன்று கிளியர் பண்ணுறேன். எத்தனை முறை நம்ம வந்து இதுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாலும் இன்னும் நிறைய பேருக்கு இதுக்கு கரெக்டான ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கல. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து அளவு ப்ளவுஸு, கஸ்டமர் கொடுத்த அளவு ப்ளவுஸு. இந்த அளவு ப்ளவுஸில் கழுத்தோட இறக்கம் பார்க்கலாம். 10 இன்ச்சஸ் பக்கம் வந்துருச்சு. சரியா காட்டுறேன். பேக்கில் வந்து 20 இருக்குது. ஓகேவா, பேக்கில் 20 இருக்குது. இப்போ நம்ம நிறைய நேரங்களில் நம்ம மெத்தடில் என்ன போடுவோம், கழுத்து இறக்கம் எங்கே முடியுதோ அந்த இடத்துல தான் மார்பு சுற்றளவு அளவு எடுக்கணும் அப்படின்றத நான் சொல்லியிருப்பேன். ஆனால் நிறைய பேருக்கு என்ன டவுட்னா, அப்போ வந்து அளவு குறையாதா டீப் நெக்காலாம் நம்ம வைக்கும் பொழுது? பாருங்கள், இது டீப் நெக் தான். ஆனால் இந்த மாதிரி வைக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த கழுத்து இறக்கத்துக்கு நேராக இருக்கக்கூடிய அளவு எடுத்துக்கலாம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் தான் நமக்கு துணி எதுவும் இழுக்காது, கரெக்டான அளவு கிடைக்கும். ஆனால் இங்கே வச்சோன்னா பாருங்கள் எவ்வளோ எக்ஸஸாக இருக்குது பாருங்கள், 21, ஒரு இன்ச் எக்ஸஸாக வருது. ஸோ இதனால ஆம்ஹோலில் லூஸ் வரும். சரியா? ஸோ அதனால தான் நான் இங்கே வைக்க வேண்டாம், இங்கே வைங்கன்னு சொல்லுவேன். அப்போ இன்னும் நிறைய பேருக்கு என்ன டவுட்னா, அப்போ இங்கே உள்ள அளவுக்கு இங்கே உள்ள அளவுக்கு மாறும்ல, அப்போ வந்து நமக்கு அளவு வந்து குறையும் அப்படின்னு. ஆக்சுவலாக பாருங்கள், நல்லா பாருங்கள், எதுக்கு நேராக நமக்கு பஸ்ட்டு வருதுன்றது, இதுக்கு நேராக தான் நமக்கு என்ன ஆகுது, பஸ்ட்டு வருது. சரியா? ஸோ அதனால் இந்த இடத்துல எடுக்கிறதுனால நமக்கு அளவெல்லாம் குறைய போகிறது இல்லை. இன்னொன்று, இந்த இடத்துல இருக்க அளவு இந்த இடத்துல இருக்கிற அளவை விட இந்த இடத்துல என்ன ஆகும், குறைய தான் போகுது. ஏன்னா இந்த இடம் வந்து என்ன ஆகுது, அப்பர் செஸ்ட் வரக்கூடிய பகுதி. சரியா? ஸோ அதனால் நம்ம இங்கே டாட்ஸ்லாம் பிடிக்கிறது எதுக்காக, இந்த இடத்துல லூஸ் வரக்கூடாது அப்படின்ற ஒரு பர்பஸ்க்காக தான். சரியா? இப்போ உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் நான் இப்போ மெஷர் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதில் 20 இருக்கா? இப்போ இந்த இடத்துக்கு நேராக நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து 7 இருக்கு. இப்போ கழுத்து இறக்கிறதுக்கு நேராக அளந்தோமா, கழுத்து இறக்கிறதுக்கு நேராக அளந்தப்போ எனக்கு 20 வந்துச்சா, அதில் பாதி எவ்வளவு, 10 குறிச்சிட்டேன். அதுவே எனக்கு இந்த இடத்துல எவ்வளோ வந்துச்சு, நெக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறப்போ இந்த இடத்துல 7 வந்துச்சு. ஸோ இப்போ நெக்லேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் 7 மார்க் பண்ணும்போது எனக்கு எவ்வளோ வருது, ஸோ இந்த இடத்துல வருது. ஸோ டோட்டலாக நான் மெஷர் பண்ணுறேன் பாருங்கள், எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். 10 தான் வருது. சரியா? ஸோ அதனால் இந்த இடத்துல அளவெடுத்தாலும் ஒன்று தான், இந்த இடத்துல அளவெடுத்தாலும் ஒன்று தான். இதுவே நம்ம கொஞ்சம் தள்ளி, அதாவது இப்படி நான் அளவெடுத்துறேன்னு வைங்களேன், 21 இன்ச்சு இங்கே இருக்குது. இப்படி நான் அளவெடுத்து இதில் நான் பாதி வைக்கிறேன் அப்படின்னா 21 இன்ச்சுங்கிறது எனக்கு எங்கே வரும், 10.5 இன்ச்சில் வரும், இங்கே வரும். இப்படி வரும்போது என்ன ஆகும்? ஆம்போலும் லூஸ் வரும், ஸ்லீவும் லூஸ் வரும், கைக்கு கீழே லூஸ் இருக்கும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா எதுக்காக நம்ம கழுத்து இறக்கம் முடிகிற இடத்துலேருந்து அளவு எடுக்கிறோம் அப்படின்னு? அதுலேருந்து எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அளவு வந்து கரெக்டாக ப்ளவுஸில் எடுக்கிறதுக்கு சரியாக வரும். சரியா? ஸோ அதனால் நீங்கள் குழம்பிக்க வேண்டாம், தாராளமாக இந்த இடத்துல இருந்து தான் அளவெடுத்து மார்க் பண்ணணும். சரியா?
இப்போ இந்த ப்ளவுஸை நான் கட் பண்ணிடுறேன். இந்த ப்ளவுஸ்லேயே இன்னும் நிறைய உங்களுக்கு டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணி நான் வீடியோ ஷூட் பண்ணி வச்சுருக்கிறேன். பட் இந்த வீடியோ இப்போவே லென்த்தாக இருக்குன்றதுனால நான் அதை கட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அடுத்தடுத்த வீடியோஸில் நான் வந்து அதை ஷேர் பண்ணிக்கிறேன். நிறைய டவுட்ஸை வந்து நான் கிளியர் பண்ணுறேன் கண்டிப்பாக. சரியா? இது ஆக்சுவலாக ஒரு ஆரி ப்ளவுஸ் தான். ஸோ அதனால் நான் நெக்கை வந்து கட் பண்ணலை. அந்த வீப்படிக்கு கொக்கிப்படிக்கு மட்டும் ஒரு 1/4 இன்ச் நான் விட்டுட்டு இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். சரியா? இப்போ டாட்ஸ் எல்லாமே மார்க் பண்ணிட்டேன். தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய சேனல் மோட்டிவேஷன் டிப்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் என்னோடய வீடியோஸ்க்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டியாக இருக்குது, மோட்டிவேஷனாக இருக்குன்ற பட்சத்தில் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஸோ நீடில் வச்சு இந்த மாதிரி பாயிண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்படி பண்ணும்பொழுது நமக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே நமக்கு இங்கே வந்து டாட் வந்து எக்ஸாக்டாக நமக்கு தெரியுன்றது ரீசனுக்காக நான் இந்த மாதிரி நீடில் வச்சு பாயிண்ட் பண்ணிக்கிறேன். இந்த ப்ளவுஸோட ஃபைனல் லுக் இதுதான். நான் ஆல்ரெடி போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். இது என்னோடய ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட் அவங்க பண்ணின ரெண்டாவது ப்ளவுஸ் தான். அவங்க இன்னும் கிளாஸில் கால்வாசி கூட முடிக்கலை. ஆனால் இந்த அளவுக்கு ப்ளவுஸ் போடுற அளவுக்கு ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இதே அளவில் ஆஃப்லைனில் மட்டும்தான் பண்ண முடியுமா? கண்டிப்பாக கிடையாது. ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸும் இதுக்கு மேலே பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் கற்றுக்கணும் அப்படின்னா தாராளமாக எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஒர்க் ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்கல்ல. ஸோ இதே அளவுக்கு அவுட்புட்டை நீங்கள் ஆன்லைனில் கற்றுக்கிட்டாலும் உங்களால் பண்ண முடியும். அவங்க ஃபீஸ் பே பண்ணதுலேருந்து இது டபுள் மடங்கு ஒர்த்துள்ள ஒரு ப்ளவுஸாக வந்து அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ப்ளவுஸோட கலர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ப்ளவுஸோட கலரும் சரி, அவங்க ஒர்க் பண்ணதும் சரி, ரொம்பவே நீட்டாக பண்ணியிருந்தாங்க. அவங்களோட செகண்ட். ஸோ thank you friends, இந்த வீடியோ இவ்வளோ தூரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அண்ட் அதையெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.